திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. திருவண்ணாமலை சிவகதியை அடைய ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 4. இழைத்த இடையால் உமையாள் பங்கர் இமையோர் பெருமானார் தழைத்த சடையார் விடை ஒன்று ஏறி தரியார் புறம் எய்தார் பிழைத்த பிடியை காணாதோடி பெருங்கை மதவேழம் அழைத்து திரிந்து அங்குறங்கும் சார அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: தன்னை விட்டு பிரிந்த பெண் யானையை காணாத பெரிய கையை உடைய மதம் பொருந்திய ஆண் யானை குரல் கொடுத்து அழைத்து திரிந்து அலுத்து உறங்கும் சாரலை உடைய திருவண்ணாமலை இறைவர் நூல் போன்ற நுண்ணிய இடையினை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவர். விடை மீது ஏறி சென்று பகைவரின் முப்புறங்களையும் எரித்தவர். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.